வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது வெற்றி டிவியின் டாப் டுவெண்டி ஃபோர் செய்திகளுடன். செய்திகள் வாசிப்போர் டிலக்ஷிகா ரவிச்சந்திரன். தொடர்ந்து செய்திகளை பார்வையிடலாம். நிறைவுகான் மருத்துவ நிபுணர்களினால் இன்றைய தினம் நாடளாவிய ரீதியில் பணி புறக்கணிப்பு போராட்டம் முன்னெடுக்கப்பட உள்ளது. காலை எட்டு மணி முதல் இந்த பணி புறக்கணிப்பு போராட்டம் முன்னெடுக்கப்பட உள்ளதாக நிறைவுகான் மருத்துவ தொழில் வல்லுநர்கள் ஒன்றியம் தெரிவித்துள்ளது. பதவி உயர்வில் நிலவும் தாமதம் மற்றும் பட்டதாரிகளை ஆட்சேர்ப்பு செய்வதில் காணப்படும் சிக்கல்கள் உள்ளிட்ட ஐந்து கோரிக்கைகளை முன்னிறுத்தி பணி புறக்கணிப்பு போராட்டம் முன்னெடுக்கப்பட உள்ளது. பணி புறக்கணிப்பு போராட்டத்தினை முடிவுக்கு கொண்டு வருவதற்கான காலம் தொடர்பில் இதுவரையில் தீர்மானம் எட்டப்படவில்லை என நிறைவுகான் மருத்துவ தொழில் வல்லுநர்களின் ஒன்றியத்தின் செயலாளர் சாணக்கா தர்மவிக்ர தெரிவித்துள்ளார். மன்னார் மாவட்டத்தில் உள்ள அரச உத்தியோகத்தர்கள், இளைஞர்கள் மற்றும் இராணுவத்தினருக்கு இடையிலான நல்லிணக்கத்தை அதிகரிக்கும் முகமாக தள்ளாடி ஐம்பத்தி நான்காவது காலாட்படை பிரிவினரால் ஒழுங்கு செய்யப்பட்ட வன்னி பிராந்திய கட்டளையிடும் தளபதி கரப்பந்தாட்ட வெற்றிக்கிண்ண இறுதி நிகழ்வு நேற்று தினம் மாலை மன்னார் நகர சபை உள்ளக விளையாட்டரங்கில் இடம்பெற்றது. மன்னார் மாவட்டத்தில் உள்ள ஐந்து பிரதேச செயலகங்களையும் உள்ளடக்கிய அணிகளும் அதே நேரம் இரண்டு இராணுவ அணியினர் இடம்பெற்ற குறித்த சுற்று போட்டியில் மன்னார் பிரதேச செயலக அணி மற்றும் தள்ளாடி ராணுவ பி அணியும் இறுதிப் போட்டிக்கு தெரிவாகிய நிலையில் அவர்களுக்கான போட்டி நேற்றைய தினம் இடம்பெற்றது. குறித்த போட்டியில் மன்னார் பிரதேச செயலக அணியை ராணுவ அணியினர் வென்று ஐம்பதாயிரம் ரூபாய் பணப்பரிசு மற்றும் பதக்கங்களையும் அதே நேரத்தில் வன்னி கட்டளையிடும் தளபதி வெற்றி கிண்ணத்தையும் தமதாக்கி கொண்டனர். தற்போது சமூக வலைதளங்களில் வைரலாகி வரும் கல்முனை கார்மேல் பாத்திமா கல்லூரி சிறுவர்களின் வயலின் இசை மற்றும் நாதஸ்வர இசை கல்முனை கார்மேல் பாத்திமா கல்லூரியில் இடம்பெற்று வரும் மாபெரும் கல்வி கண்காட்சியில் அனைவரது இதயத்தையும் கொள்ளை கொள்ள வைக்கும் இந்த பிஞ்சு சிறுவர்களின் இசையால் வசமான இதயம் எனும் நிகழ்வு இடம்பெற்றது. யாழ்ப்பாணம் பல்கலைக்கழக மாணவர்கள் நேற்றைய தினம் பல்கலைக்கழகத்துக்கு முன்பாக கவனஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் ஒன்றினை முன்னெடுத்தனர்.
குருந்தூர் மலையில் கைது செய்யப்பட்ட விவசாயிகளை உடனடியாக விடுதலை செய்யுமாறு கோரி இந்த போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது. இதன்போது போராட்டத்தில் ஈடுபட்ட மாணவர்கள் மண் துறந்த புத்தருக்கு மண் மீது ஆசையா, தொல்லியல் திணைக்களம் அரசின் கைகூலியா, இந்த மண் எங்களின் சொந்த மண், பண்பாட்டு இனப்படுகொலையை நிறுத்தி குருந்தூர் மலையில் கைது செய்யப்பட்ட விவசாயிகளை விடுதலை செய், வடக்கு கிழக்கு தமிழர் தாயகம், இனப்படுகொலை இராணுவமே வெளியேறு, தமிழரின் நிலம் தமிழருக்கே சொந்தம், ஆட்சிகள் மாறினாலும் கட்சிகள் மாறவில்லை என கோஷமிட்டு பதாதைகளை ஏந்தியவாறு போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
தேசிய இனத்தின் மீதான திட்டமிட்ட கைதுகளாலும் அந்த முகத்திரைகள் கிழிக்கப்பட்டு வருகின்றன. அவ்வகையில் முல்லைத்தீவு மாவட்டத்தில் குருந்தூர் மலை பிரதேசத்தில் அமைந்திருக்கக்கூடிய விவசாய நிலங்களில் நூறு ஆண்டுகளுக்கு மேலாக தமிழ் மக்கள் தன்னிறைவு பொருளாதாரமான விவசாயத்தினை மேற்கொண்டு வருகின்றனர். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஐந்தாம் மாதம் பத்தாம் தேதி அன்று சனிக்கிழமை அன்று முல்லைத்தீவின் குமுளமுனை பிரதேசத்தில் அமைந்துள்ள தண்ணிமுறிப்பு கிராமத்தில் தங்களுடைய சொந்த மண்ணில் பயிற்சிக்காக உழவு இயந்திரத்தை உழவு உழவு செய்வதற்காக பயன்படுத்தி கொண்டிருந்த போது இரு விவசாயிகள் தொல்பொருள் தளத்தை சேதப்படுத்தினார்கள் என்று ஒரு பௌத்த துறவி தொல்பொருள் திணைக்களத்துக்கு.
தேசிய சுற்றுச்சூழல் வாரத்தினை முன்னிட்டு வேலணை பிரதேச சபையின் பிரதேசத்தில் ஆளுகைக்குட்பட்ட ஊர்காவத்துறைக்கான பிரதேச வீதியின் கரையோர பகுதிகளில் நேற்றைய தினம் சிரமதானம் மூலம் துப்புரவு செய்யப்பட்டது. வேலணை பிரதேச சபையின் ஏற்பாட்டில் இந்த சிரமதான நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டது. இதன்போது பிளாஸ்டிக் பொருட்கள் குப்பைகள் குறித்த பகுதியிலிருந்து அகற்றப்பட்டது. வேலணை பிரதேச சபையின் செயலாளர், உத்தியோகத்தர்கள் மற்றும் பிரதேச மக்களின் பங்களிப்புடன் குறித்த சிரமதான பணிகள் முன்னெடுக்கப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. யாழ் மாவட்ட செயலகத்துக்கு அருகாமையில் உள்ள கால்வாய்கள் நேற்றைய தினம் சுத்தம் செய்யப்பட்டது. யாழ் மாவட்டத்தில் பதில் அரசாங்க அதிபர் வரதலிங்கம் பிரதீபனின் வேண்டுகோளுக்கு இணங்க வீதி அபிவிருத்தி அதிகார சபையின் ஊழியர்களால் இந்த சுத்தப்படுத்தல் நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டது. குறித்த கால்வாயில் ஏராளமான பிளாஸ்டிக் போத்தல்கள், கழிவுப் பொருட்கள் என்பன காணப்பட்டதால் கழிவு நீர் ஓடுவதில் தடை ஏற்பட்டது. இந்நிலையில் அந்த கழிவுப் பொருட்கள் அகற்றப்பட்டன. தண்ணீர் குடித்த பின்னர் வெறும் போத்தல்களையோ ஏனைய கழிவுப் பொருட்களையோ கால்வாயினுள் வீசுவதால் தண்ணீர் ஓடுவதில் சிக்கல் காணப்படுகின்றது. இதனால் தண்ணீர் ஓடாமல் தேங்கி நிற்பதால் நுளம்பு பெருகி டெங்கு போன்ற அபாயகரமான நோய்கள் பரவும் அபாயம் காணப்படுகின்றது. எனவே மக்கள் இது குறித்து விழிப்புணர்வுடன் பொறுப்புடனும் செயற்பட வேண்டும் என யாழ் மாவட்ட பதில் அரசாங்க அதிபர் வரதலிங்கம் பிரதீபன் கோரிக்கை விடுத்தார். தமிழீழ விடுதலை போராட்டத்தில் உயிர் நீத்த முதல் தியாகி பொன் சிவகுமாரின் ஐம்பத்தி ஓராவது நினைவு தினம் இன்றைய தினம் யாழ் உரும்பிராய் சந்தி பகுதியில் அமைந்துள்ள பொன் சிவகுமாரின் நினைவு தூபியில் காலை ஒன்பது மணிக்கு ஆரம்பமாகியுள்ளதாக ஏற்பாட்டாளர்கள் தெரிவித்தனர். அவர் மேலும் தெரிவிக்கையில், பொன் சிவகுமார் தமிழின தலை நிமிர்ந்து வாழ வேண்டும் என்பதற்காக தனது இன்னுயிரை நீத்த ஒரு மாவீரர். அவரது தியாகம் தொடர்ச்சியாக எமது சந்ததிக்கு கடத்தி செல்லப்பட வேண்டும் என்பதற்காக ஒவ்வொரு வருடமும் நினைவு தினத்தை அனுஷ்டித்து வருகின்றோம். இன்றைய தினம் இடம்பெறவுள்ள ஐம்பத்தி ஓராவது நினைவு தினத்துக்கு வழமை போன்று கட்சி பேதங்களை கடந்து அனைவரும் பங்கு கொள்வதிலும் பொதுமக்களுக்கு நினைவு தினத்தில் பங்கு கொள்ள வேண்டும் என அழைப்பு விடுக்கின்றோம் என தெரிவிக்கப்பட்டது.
குறிப்பிட்ட காலம்தான், அநேகமாக எழுபதில் இருந்து எழுபத்தி நான்காம் ஆண்டுதான் அவரது வரலாறு. அந்த நாலு வருட காலத்திலே மிக தீவிரமாக போராடி மக்களின் மனதிலே குடிகொண்ட ஒரு பெரும் தியாகி பொன் சிவகுமார்.
தேசிய இடமாற்ற கொள்கையை அமல்படுத்த கோரி இலங்கை தாய்மொழி ஆசிரியர் சங்கத்தினரால் யாழ் மாவட்டத்தில் அமைந்துள்ள ஆளுநர் அலுவலகத்துக்கு முன்பாக கவனஈர்ப்பு போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டது. இதன் பொழுது எங்கள் பிள்ளைகளின் பாதுகாப்பை உறுதி செய், ஆசிரியர் இடமாற்றம் மூலம் குடும்பத்தை சிதைக்காதே, சேவையின் தேவை கருதி இடமாற்றத்தில் ஆசிரியர்களின் அவர்களின் உறவினர்களின் மருத்துவ சான்றிதழை கருத்தில் கொள், இடமாற்ற கடிதத்தில் காலத்தை வரையறை செய், அதிகாரிகளை நாட்டின் சனப்பெருக்கத்தை குறைக்காதே ஆகிய கோஷங்களை எழுப்பியவாறு போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
புயல் பார்.
தமிழர் விடுதலை கூட்டணியின் செயலாளர் நாயகம் வி ஆனந்த சங்கரி நேற்றைய தினம் யாழில் ஊடக சந்திப்பொன்றினை நிகழ்த்தினார். அதன்போது அவர் தெரிவித்துள்ளதாவது:
இது தமிழரசு தமிழரசு கட்சி நான் கேட்க வந்து தமிழர் கூட்டணி கந்தூர் இருக்குது, ஆக்கள் இருக்குது, தலைவர்கள் அவர்கள் தான் பெரிய பெரிய படங்கள்லாம் அவன் கந்தூரில் மாட்டப்பட்டிருக்குது, மக்களுக்கு தெரியும். நீங்கள் புலியாக விட்டுக்கொண்டு மக்கள் புலியான்னு சொல்லக்கூடாது. தந்தை எங்கள் நாளைக்கு இதை சொல்லட்டுமா, தமிழர் புலிய கூட்டணியில் நாங்கள் செய்கிறோம்.
சங்கு சைக்கிள் கூட்டணி மற்றும் இலங்கை தமிழரசு கட்சி ஆகிய தரப்புகள் தம்மை தொடர்ந்து கொண்டு உள்ளூராட்சி சபைகளில் ஆட்சி அமைப்பது தொடர்பில் ஆதரவு கோரியதாக ஈழ மக்கள் ஜனநாயக கட்சியின் செயலாளர் நாயகம் டக்ளஸ் தேவானந்தா தெரிவித்தார். ஈழ மக்கள் ஜனநாயக கட்சியின் தலைமை அலுவலகத்தில் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போது அவர் இதனை தெரிவித்தார். மேலும் அவர் தெரிவிக்கையில், நண்பர் தர்மலிங்கம் சித்தார்த்தன் என்னை தொடர்பு கொண்டு உள்ளூராட்சி சபைகளில் ஆட்சி அமைப்பதற்கு ஆதரவு தொடர்பாக கலந்துரையாடினார். அரசியல்வாதியாக இல்லாமல் நட்பு ரீதியாக அந்த சந்திப்பு நடைபெறும். உள்ளூராட்சி சபைகளை ஆளுவது தொடர்பாக அண்ணன் சி வி கே சிவஞானமும் குறுஞ்செய்தியை அனுப்பி சந்திப்பதற்கு கோரியிருந்தார். இருவரையும் சந்திக்க தீர்மானித்துள்ளேன். எங்களுடைய கட்சியினுடைய நிலைப்பாடு பக்கம் சாராது மக்கள் நலன் சார்ந்து இருக்கும். எந்த இடத்திலும் ஆட்சியை பொறுப்பேற்பதற்கோ ஆட்சியில் பங்கெடுப்பதற்கோ நாங்கள் தயாராக இல்லை.
எதிர்கட்சியில் இருந்து கொண்டு எங்களுடைய செயற்பாடுகளை முன்னெடுப்பதற்கு உள்ளோம். உத்தியோகபூர்வமாக எந்த கட்சிகளும் இதுவரை என்னோடு கதைக்கவில்லை. தனிப்பட்ட முறையில் எங்களுடைய கட்சி முக்கியஸ்தர்களின் தங்கள் ஆதரவை கோரியுள்ளனர். கடந்த கால கசப்புகளை கருத்தில் கொண்டு எதுவுமே உத்தியோகபூர்வமாக இருந்தாலும் அது நல்லது என்பது என்னுடைய அனுபவம் என அவர் கூறியுள்ளார்.
நான் எனக்கு அது நல்லதென்ற ஒரு எண்ணம் இருந்தது என்றால் அவர் நம்முடைய நண்பர். அப்போ அவருக்கு நான் சிலதில் மறுக்க எனக்கு விருப்பம் இருக்கிறது இல்லை. அப்போ சந்திக்காத நல்லமன்று நான் எனக்குள்ள யோசித்தது.
அரியாலை செம்மணி சிந்துபாத்தி இந்து மயான பகுதியில் இரண்டாம் கட்டத்தின் மூன்றாம் நாள் அகழ்வு பணி நேற்றைய தினம் முன்னெடுக்கப்பட்டது. அரியாலை செம்மணி சிந்துபாத்தி மயானத்தில் நேற்றைய தினம் பத்துக்கும் மேற்பட்ட மனித மண்டையோடு உள்ளிட்ட உடலங்களின் அடையாளங்கள் காணப்படுவதுடன் அவற்றில் ஐந்து வரையான மண்டையோட்டு பாகங்கள் அகழ்ந்தெடுக்கப்பட்டு பொதி செய்யப்பட்டுள்ளது. இதேவேளை குறித்த அகழ்வு பணிகள் சர்வதேச மேற்பார்வையுடன் சர்வதேச நியமங்களுக்கு அமைவாக முன்னெடுக்கப்பட வேண்டும் என வலியுறுத்தி நாவல்குழி நாவற்குழி யாழ்வளைவு பகுதியில் இன்றைய தினம் காலை பத்து மணியளவில் வடக்கு கிழக்கில் வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்களது உறவுகள் சங்கத்தின் ஏற்பாட்டில் போராட்டம் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. சிந்துபாத்தி மயானத்தில் உள்ள உடலங்கள் அடையாளம் காணப்பட்ட பகுதியை மனித புதைகுழியாக பிரகடனப்படுத்த கோரி யாழ்ப்பாண நீதவான் நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்டுள்ள விண்ணப்பம் தொடர்பான கட்டளையை இன்றைய தினம் மறுதினம் வழங்கப்பட உள்ளது. தெஹிவளை போலீஸ் பிரிவில் இடம்பெற்ற ரயில் விபத்தில் இருவர் உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். தெஹிவளை ரயில் மார்க்கத்தில் நடந்து சென்ற தம்பதியினர் மீது கொழும்பு கோட்டையிலிருந்து அழுத்கம நோக்கி சென்ற ரயில் மோதியதில் குறித்த இருவரும் உயிரிழந்துள்ளனர். இந்த விபத்து நேற்று மாலை இடம்பெற்றுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். உயிரிழந்தவர்கள் பதுளை பதுளுப்பிட்டிய பகுதியில் வசிக்கும் ஐம்பத்தி எட்டு மற்றும் ஐம்பத்தி ஒன்பது வயதுடைய தம்பதியினர் ஆவர். சடலங்கள் கலபோவில வைத்தியசாலையின் பிரேத அறையில் வைக்கப்பட்டுள்ளன. சம்பவம் தொடர்பாக தெஹிவளை போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். வடமராட்சி துன்னாலை பகுதியில் பதினைந்து லிட்டர் கசிப்பு மீட்கப்பட்டுள்ளதுடன் அதனை எடுத்துச் சென்றவர் தப்பிச் சென்றுள்ளார். நேற்றைய தினம் துன்னாலை பகுதியில் காங்கேசன்துறை பிராந்திய குற்றத்தடுப்பு பிரிவினர் திடீர் சுற்றி வளைப்பினை மேற்கொண்டிருந்தனர். இதன்போது துன்னாலை பகுதியில் மோட்டார் சைக்கிள் ஒன்றின் கசிப்பினை எடுத்து சென்ற ஒருவரை மறிக்க முற்பட்ட போது கசிப்பு கலனினை வீசிவிட்டு அவர் தப்பிச் சென்றுள்ளார். மீட்கப்பட்ட கலனில் இருந்து பதினைந்து லிட்டர் கசிப்பினையும் காங்கேசன்துறை பிராந்திய குற்றத்தடுப்பு பிரிவினர் நெல்லியடி போலீஸ் நிலையத்தில் பாரப்படுத்தியுள்ளனர்.
ஊழல் எதிர்ப்பு விடயத்தில் விசேட பிரேரணையை அரசாங்கம் கொண்டு வர வேண்டும். தனிநபர் சட்டவிரோத சொத்துக்களை சேர்த்தல், நாட்டுக்கு எதிராக செயற்படுபவர்களுக்கு சட்ட நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று நீங்கள் கூறுகின்றீர்கள். இது நியாயமானதே. அதே போன்று அரசியல் கட்சிகளுக்கு வருகின்ற நிதி தொடர்பாகவும் அந்த நிதி எங்கிருந்து வருகின்றது, அது எப்படி பயன்படுத்தப்படுகின்றது என்று விசாரணைகளை முன்னெடுக்க எந்த ஒரு நிறுவனமும் செயற்பாடும் இல்லாத நிலைமையே காணப்படுகின்றது என்று இலங்கை தமிழரசு கட்சியின் அம்பாறை மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் கவீந்திரன் கோடீஸ்வரன் தெரிவித்தார். பாராளுமன்றத்தில் நேற்று தினம் நடைபெற்ற இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டின் ஒன்பதாம் இலக்க ஊழல் எதிர்ப்பு சட்டத்தின் கீழான ஒழுங்கு விதிகள் மீதான விவாதத்தில் உரையாற்றுகையில் மேற்கண்டவாறு குறிப்பிட்டார். மீரிகம கிரியுள்ள வீதியில் மீரிகம பழைய பேருந்து தரிப்பிடத்துக்கு அருகில் இடம்பெற்ற வாகன விபத்தில் ஒருவர் உயிரிழந்துள்ளார். மீரிகமவில் இருந்து கிரியுள்ள பக்கம் பயணித்த லொரியொன்று மோட்டார் சைக்கிள் ஒன்றை முந்தி செல்ல முற்பட்ட போது இந்த விபத்து இடம்பெற்றுள்ளதாக மீரிகம போலீசார் தெரிவித்தனர். விபத்தில் பலத்த காயமடைந்த மோட்டார் சைக்கிள் சாரதி மீரிகம வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் உயிரிழந்துள்ளார். விபத்தில் கனகுட பிரதேசத்தை சேர்ந்த ஐம்பத்தி ஆறு வயதுடைய ஒருவரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். சடலம் மீரிகம வைத்தியசாலையின் பிரேத அறையில் வைக்கப்பட்டுள்ளதோடு லொரியின் சாரதி கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் குறிப்பிட்டனர். சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை மீரிகம போலீசார் முன்னெடுத்து வருகின்றனர். களனி பல்கலைக்கழகத்தின் ராகம மருத்துவ பீடத்தில் நிறுவப்பட்ட செயற்கை கருத்தரித்தல் நடைமுறைகளை நடத்தும் புதிய மகப்பேறியல் மற்றும் பெண்ணோயியல் பிரிவில் ஐ வி எஃப் என்னும் செயற்கை கருத்தரிப்பு முறையில் முதலாவது கருத்தரிப்பு வெற்றிகரமாக இடம்பெற்றுள்ளது. குறைந்த செலவில் சேவைகளை பெற்றுக்கொள்ளக்கூடிய அரசாங்கத்தின் நிதியுதவியின் கீழ் முன்னெடுக்கப்பட்டு வரும் முதலாவது கருத்தரித்தல் சிகிச்சை மையம் இது என்பதும் குறிப்பிடத்தக்கது. வவுனியாவில் ஆசிரியையான முப்பத்தி இரண்டு வயதுடைய இளம் குடும்ப பெண் கணவனால் கழுத்து வெட்டி கொல்லப்பட்டமைக்கான காரணம் வெளியாகியுள்ளது. தனது மனைவியை கொலை செய்ததாக கணவன் மனைவியின் தலையுடன் புளியங்குளம் போலீஸ் நிலையத்தில் சரணடைந்த கொடூர சம்பவம் நேற்று முன்தினம் இடம்பெற்றிருந்தது. இதனையடுத்து கைது செய்யப்பட்ட முப்பத்தி ஐந்து வயதான யாழ்ப்பாணம் மானிப்பாய் பகுதியை சேர்ந்த சுகீதரன் என்ற இளம் குடும்பஸ்தரான மரணமடைந்த பெண்ணின் கணவன் வழங்கிய வாக்குமூலத்தில் பல்வேறு அதிர்ச்சி தகவல்கள் வெளியாகியுள்ளன. சுவர்ணலதா என்ற முப்பத்தி இரண்டு வயதான ஆரம்ப பிரிவு ஆசிரியரான இவர் கணவனால் கொலை செய்யப்பட்டமைக்கு பல்வேறு காரணங்கள் கூறப்பட்டு வந்த போதிலும் கணவனினால் புளியங்குளம் போலீசாருக்கு வழங்கப்பட்ட வாக்குமூலத்தின் அடிப்படையில் தனது மனைவிக்கு ஏற்பட்ட சந்தேகமே இந்நிலைமைக்கு காரணம் என குறிப்பிட்டுள்ளார். தான் கொழும்பில் தங்கியிருந்து கட்டிட வேலைகளில் ஈடுபட்டு வருவதாக தெரிவித்துள்ளார். குறித்த இளம் குடும்பஸ்தர் நீண்ட காலமாக தனக்கும் மனைவிக்கும் இடையில் பல சலசலப்புகள் ஏற்பட்ட நிலையில் கடந்த வியாழக்கிழமை தனது தொலைபேசிக்கு ஒரு இருபத்தி ஓரு வயது இளைஞரினால் அனுப்பப்பட்ட புகைப்படங்களால் தனது கோபம் உச்சமடைந்த நிலையில் தான் கொழும்பிலிருந்து நொச்சிக்குளம் கிராமத்துக்கு வருகை தந்து மனைவியுடன் பல்வேறு விடயங்களில் கருத்து முரண்பாடுகள் ஈடுபட்டதாக தெரிவித்துள்ளார். இதன் காரணமாகவே அவர் இந்த கொலையை செய்ததாக வாக்குமூலம் அளித்துள்ளார். கட்டுநாயக்கா விமான நிலையத்திலிருந்து கொழும்புக்கு இன்று முதல் தனியார் பேருந்து சேவைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. ஏரியாவத்தை பேருந்து நிலையத்திலிருந்து தொடங்கிய இந்த பேருந்து சேவை இன்று முதல் விமான நிலையத்திலிருந்து பயணத்தை தொடங்கும். தற்போது தனியார் துறை பேருந்துகள் பயன்படுத்தப்பட உள்ளதாகவும் எதிர்காலத்தில் பொதிகளை எடுத்து செல்லும் வசதியுடன் கூடிய பேருந்துகளை பயன்படுத்தவும் நடவடிக்கை எடுக்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த பேருந்து சேவை இருநூற்றி தொண்ணூறு ரூபாய் கட்டணத்திலிருந்து கட்டுநாயக்காவுக்கு கொழும்பிலிருந்து பயணிக்கும். அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் பனிரெண்டு நாடுகளை சேர்ந்தவர்கள் அமெரிக்காவுக்குள் நுழைவதை தடை செய்யும் நிர்வாக உத்தரவில் கையெழுத்திட்டுள்ளார். வெளிநாட்டு பயங்கரவாதிகள் மற்றும் பிற பாதுகாப்பு அச்சுறுத்தல்களில் இருந்து பாதுகாக்க இது அவசியம் என்று அவர் கூறினார். தடை விதிக்கப்பட்ட நாடுகள் Afghanistan, Myanmar, Chad, Congo, Ecuador, Guinea, Eritrea, Haiti, Iran, Libya, Somalia, Sudan மற்றும் Yemen, Burundi, Cuba, Laos, Sierra Leone, Togo, Tourmaline மற்றும் வெனிசுலா ஆகிய ஏழு நாடுகளை சேர்ந்தவர்களுக்கு நுழைவு ஓரளவு தடை செய்யப்பட்டுள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. கடலோர பாதையில் ரயில் தாமதம் ஏற்பட்டுள்ளதாக இலங்கை ரயில்வே திணைக்களம் தெரிவித்துள்ளது. இன்று காலை பாணந்துறைக்கும் எகட உயனவுக்கும் இடையிலான ரயில் பாதையில் ஏற்பட்ட சேதமே இந்த தாமதத்துக்கு காரணம் என்று இலங்கை ரயில்வே திணைக்களம் மேலும் கூறுகின்றது. இத்துடன் நமது டாப் டுவெண்டி போர் செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்து இணைந்திருங்கள் வெற்றி டிவியின் யூடியூப் பக்கத்துடன். வணக்கம்.